பதில்கள் விளக்கத்துடன். ஒன்று. ஒரு வேலை பன்னிரண்டு நாட்களில் இருபது வேலைகள் முடிக்கப்படும் எனில், ஒரு வேலை மூன்று நாட்களில் எத்தனை வேலைகள் முடிக்கப்படும்? விளக்கம். பன்னிரண்டு நாட்களில் இருபது வேலைகள் முடிக்கப்படும் என்றால், ஒரு நாளில் முடிக்கப்படும் வேலைகள் இருபது இன் கீழ் பன்னிரண்டு ஐந்து இன் கீழ் மூன்று வேலைகள். மூன்று நாட்களில் முடிக்கப்படும் வேலைகள் ஐந்து இன் கீழ் மூன்று மூன்று ஐந்து வேலைகள். பதில் ஐந்து வேலைகள். இரண்டு. ஐந்து பேர் ஒரு வேலை பதினைந்து நாட்களில் முடிக்கிறார்கள். பத்து பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம். ஐந்து பேர் பதினைந்து நாட்கள் என்றால் வேலை அளவு ஐந்து பதினைந்து எழுபத்தைந்து பேர் நாட்கள். பத்து பேர் எழுபத்தைந்து பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் எழுபத்தைந்து இன் கீழ் பத்து ஏழு புள்ளி ஐந்து நாட்கள். பதில் ஏழு புள்ளி ஐந்து நாட்கள். மூன்று. ஒரு வேலையை எட்டு பேர் பத்து நாட்களில் முடிக்கின்றனர். அதே வேலையை நான்கு பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம். எட்டு பேர் பத்து நாட்கள் என்றால் வேலை அளவு எட்டு பத்து எண்பது பேர் நாட்கள். நான்கு பேர் எண்பது பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் எண்பது இன் கீழ் நான்கு இருபது நாட்கள். பதில் இருபது நாட்கள். நான்கு. ஒரு வேலை முப்பது நாட்களில் அறுபது வேலைகள் முடிக்கப்படும் எனில், ஒரு வேலை பத்து நாட்களில் எத்தனை வேலைகள் முடிக்கப்படும்? விளக்கம். முப்பது நாட்களில் அறுபது வேலைகள் என்றால் ஒரு நாளில் முடிக்கப்படும் வேலைகள் அறுபது இன் கீழ் முப்பது இரண்டு வேலைகள். பத்து நாட்களில் முடிக்கப்படும் வேலைகள் இரண்டு பத்து இருபது வேலைகள். பதில் இருபது வேலைகள். ஐந்து. ஏழு பேர் ஒரு வேலையை இருபத்தொன்று நாட்களில் முடிக்கிறார்கள். மூன்று பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம். ஏழு பேர் இருபத்தொன்று நாட்கள் என்றால் வேலை அளவு ஏழு இருபத்தொன்று நூற்று நாற்பத்தேழு பேர் நாட்கள். மூன்று பேர் நூற்று நாற்பத்தேழு பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் நூற்று நாற்பத்தேழு இன் கீழ் மூன்று நாற்பத்தொன்பது நாட்கள். பதில் நாற்பத்தொன்பது நாட்கள். ஆறு. ஒரு வேலையை ஆறு பேர் பதினெட்டு நாட்களில் முடிக்கின்றனர். அதே வேலையை ஒன்பது பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம். ஆறு பேர் பதினெட்டு நாட்கள் என்றால் வேலை அளவு ஆறு பதினெட்டு நூற்று எட்டு பேர் நாட்கள். ஒன்பது பேர் நூற்று எட்டு பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் நூற்று எட்டு இன் கீழ் ஒன்பது பன்னிரண்டு நாட்கள். பதில் பன்னிரண்டு நாட்கள். ஏழு. எட்டு பேர் ஒரு வேலை முப்பத்திரண்டு நாட்களில் முடிக்கிறார்கள். பதினாறு பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம்.
எட்டு பேர் முப்பத்திரண்டு நாட்கள் என்றால் வேலை அளவு எட்டு முப்பத்திரண்டு இருநூற்று ஐம்பத்தாறு பேர் நாட்கள். பதினாறு பேர் இருநூற்று ஐம்பத்தாறு பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் இருநூற்று ஐம்பத்தாறு இன் கீழ் பதினாறு பதினாறு நாட்கள். பதில் பதினாறு நாட்கள். எட்டு ஒரு வேலை நாற்பது நாட்களில் எண்பது வேலைகள் முடிக்கப்படும் எனில் ஒரு வேலை இருபது நாட்களில் எத்தனை வேலைகள் முடிக்கப்படும்? விளக்கம். நாற்பது நாட்களில் எண்பது வேலைகள் என்றால் ஒரு நாளில் முடிக்கப்படும் வேலைகள் எண்பது இன் கீழ் நாற்பது இரண்டு வேலைகள். இருபது நாட்களில் முடிக்கப்படும் வேலைகள் இரண்டு இருபது நாற்பது வேலைகள். பதில் நாற்பது வேலைகள். ஒன்பது பத்து பேர் ஒரு வேலையை இருபத்தைந்து நாட்களில் முடிக்கிறார்கள். ஐந்து பேர் எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? விளக்கம். பத்து பேர் இருபத்தைந்து நாட்கள் என்றால் வேலை அளவு பத்து இருபத்தைந்து இருநூற்று ஐம்பது பேர் நாட்கள். ஐந்து பேர் இருநூற்று ஐம்பது பேர் நாட்களை முடிக்க வேண்டுமென்றால் தேவைப்படும் நாட்கள் இருநூற்று ஐம்பது இன் கீழ் ஐந்து ஐம்பது நாட்கள். பதில் ஐம்பது நாட்கள். பத்து ஒரு வேலை ஒன்பது நாட்களில் இருபத்தேழு வேலைகள் முடிக்கப்படும் எனில் ஒரு வேலை மூன்று நாட்களில் எத்தனை வேலைகள் முடிக்கப்படும்? விளக்கம். ஒன்பது நாட்களில் இருபத்தேழு வேலைகள் என்றால் ஒரு நாளில் முடிக்கப்படும் வேலைகள் இருபத்தேழு இன் கீழ் ஒன்பது மூன்று வேலைகள். மூன்று நாட்களில் முடிக்கப்படும் வேலைகள் மூன்று மூன்று ஒன்பது வேலைகள். பதில் ஒன்பது வேலைகள்.